வச்சி கோடி சிறுத்தைய உழவு இந்த காலம். அடிமான கிடந்தது அந்த காலம், திருப்பி அடிச்சு துவைப்பது இந்த காலம். அடிமான கிடந்தது அந்த காலம், திருப்பி அடிச்சு துவைப்பது இந்த காலம். வரலாற்ற படைச்சது வரலும் காலம், திருமா தலைவன் காலம். சாதி பேர சொல்லி தள்ளி வச்சு நம்மள தலை குனிவு செஞ்ச அந்த காலம். அட சாதிக்கெல்லாம் ஒரு புள்ளி வச்சு நாம சமத்துவம் சொல்வது இந்த காலம். சாதி பேர சொல்லி தள்ளி வச்சு நம்மள தலை குனிவு செஞ்ச அந்த காலம். அட சாதிக்கெல்லாம் ஒரு புள்ளி வச்சு நாம சமத்துவம் சொல்வது இந்த காலம்.
தோழர் தோழர் தோழர்களே, இங்க சைடுல இருக்க தோழர் தயவுசெய்து வெளியே போயிடுங்க. இங்க வழக்கறிஞர் தவிர வேற யாரும் உள்ள இருக்காது, எல்லாரும் வெளியே போயிடணும். வழக்கறிஞர் தவிர போப்பா,
உரிமையை மீட்டது திருமாக்காலம், சுருட்ட குடும்பங்காலம்.
வழக்கறிஞரை தவிர வேற யாரும் இங்க வரக்கூடாது.
எஸ்ஐஆர் குடியுரிமை பறிக்கும் கூட்டுச்சதி சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கம் நடத்தும் இரண்டாவது மாநில மாநாடு தற்போது படத்திறப்பு விழா. நம்முடைய
தோழர்களே, முதல் நிகழ்ச்சியாக படத்திறப்பு. அண்ணன் மலைசாமி அவருடைய படத்தினை எழுச்சி தமிழர் அவர்கள் இப்பொழுது திறந்து வைக்கிறார். அண்ணன் மலைசாமி அவருடைய படத்தினை அடுத்ததாக வழக்கறிஞர் பாண்டியராஜன் அவருடைய படத்தை அண்ணன் பாவரஸ் அவர்கள் திறந்து வைக்கிறார். அடுத்ததாக சென்னகரம்பட்டி சுரேஷ் படத்தை வழக்கறிஞர் எழில் கரோலின் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். வழக்கறிஞர் சந்திரசேகர் அவருடைய படத்தை வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். பாவரசு பாண்டியரசன் அவருடைய படத்தினை அண்ணன் பாவரசு அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். சென்னகரம்பட்டி சுரேஷ் முன்னாள் வழக்கறிஞர் செயலாளர் அன்பு சகோதரர் சுரேஷ் அவருடைய படத்தை வழக்கறிஞர் எழில் கரோலின் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். முன்னாள் ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் சந்திரசேகர் அவருடைய படத்தினை வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். தோழர்கள் அனைவரும் வந்து அமரவும். தயவுசெய்து உட்காருங்க, வந்து வந்து உட்காருங்க பிளீஸ். அங்க இருக்கிற மேடையில் இருக்கிற வழக்கறிஞர்கள் எல்லாம் கீழே போயிடுங்க தயவுசெய்து. மேடையில் இருக்கின்ற வழக்கறிஞர்கள் தயவுசெய்து மேடையிலிருந்து கீழே இறங்குங்க. சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டை தலைமையேற்று முன்மொழிய வழிமொழிய சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட மாநகர் மாவட்ட அமைப்பாளர் அன்பு சகோதரர் அருள் ஜோசப் அவர்களை அழைக்கிறேன்.